என்ன அண்ணே, இன்னும் கணேசனா காணறதுக்கே இல்ல. ஆமா, நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன். வீட்டுல எதுவும் வேலையா இருக்கானே என்னமோ தெரியல. ஃபோன் பண்ணேன், என்ன வாரேன் அப்படின்னு அவ. சரிண்ணே, நான் டீ சொல்லட்டா? இரு, அவனும் வரட்டும். இன்னும் கணேசனா வந்துட்டாவ்ல. என்னாச்சு அண்ணே, மூஞ்சே தெரியல, ஒரு மாதிரி இருக்கீங்க, எதுவும் சண்டையா வீட்டுல? அதை ஏன் கேட்க ராமு, வாழ்க்கையே வெறுத்து போனாப்ல இருக்கு. ஏன் கணேஷி, வாழ்க்கை வெறுக்கிற அளவுக்கு வீட்டுல என்ன சண்டை? எங்க அம்மா வந்திருக்காவல்ல, மாமியாருக்கும் மருமகளுக்கும் உள்ள சண்டை தான். ஆனா எல்லா வீட்டுல மாதிரி கிடையாது, எங்க வீட்டுல சண்டை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். வித்தியாசமா இருக்குமா? என்னாச்சு? எங்க வீட்டு சண்டை சொல்லி ஏன் கேளு. நீங்க எதிர்ச்சியா சின்ன பண்ணி எங்க அம்மையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர மாதிரி பாசமான மாமியார் மருமகள் இந்த உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரிதான் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாசமழைய பொழியறத பார்த்தா இப்படியே இருப்பாங்களா மாமியார் மருமகன்னு நமக்கு தோணும். ஆமா, உமா கூட எப்பவும் சொல்லுவா, எனக்கு பொறாம இருக்குங்க, சின்ன பொண்ணுக்கு எவ்வளவு நல்ல மாமியார் கிடைச்சிருக்காவ, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன அந்யோன்யமா இருப்பாவ, சண்டையே போட மாட்டாவ அப்படின்னு. ஆ, வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். வீட்டுக்கையும் அப்படிதான் இருப்பாவ ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்து பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இவங்கள மாதிரி ஆள் இல்லைன்னு இருந்திருப்பாவ. மாதிரி என்னன்னு ஆச்சு, நல்ல விதமா தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்புறம் ஏன் இவ்வளவு சோகம்? ஆனா எங்க வீட்டுல என்ன நடக்கும் தெரியுமா ராமு? எங்க அம்மைக்கு சின்ன பொண்ணு பண்றது ஏதாவது பிடிக்கலன்னு வச்சுக்கோயேன், என் மண்டை உருளும். அதே மாதிரி எங்க அம்மா பண்றது சின்ன பொண்ணுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோயேன், அப்பையும் என் மண்டை தான் உருளும். எங்க அம்மா வந்ததோடி சின்ன பொண்ணுக்கு வேலை அதிகமாயிரும். அவ என்னைய பிடிச்சி கத்திட்டே இருப்பா, கிட்ட நெருங்க விட மாட்டா பாத்துக்க. அவ்வளவு கோவம். இப்ப வெளியே வரும்போதும் சின்ன பொண்ணு நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரட்டா, மைண்ட் ரிலாக்ஸ்டா இருக்கும் அவ்வளவுதான் சொன்னேன். பேயாட்டம் ஆடிட்டால காலையில இருந்து நான் இப்ப வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருக்கேன். உங்க அம்மா அப்பப்பா அதை செய்ய சொல்லுவாங்க, இதை செய்ய சொல்லுவாங்க, எனக்கு ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் கிடையாது. நீங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ண போறீங்களா அப்படி இப்படின்னு தைய தக்க ஆடி குதிச்சு தள்ளிட்டா. சரிண்ணே, அப்ப நீங்க வராமையாவது இருந்திருக்கலாம்ல. அதுக்கும் விட மாட்டா ராமு. சரி சின்ன பொண்ணு, நான் பின்ன போவல்ல, வீட்டிலே இருக்கேன் இப்படி மட்டும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயேன். ஓ, அப்பதானே உங்களுக்கு என்னை பத்தி வெளியே போய் சொல்ல முடியும், சின்ன பொண்ணு ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அவ என்ன விட மாட்டா, இது பண்ண மாட்டா, கொடுமைப்படுத்துக அப்படின்னு வெளியே போய் சொல்ல முடியும். அதனால தானே நீங்க போகாம இருக்கீங்கன்னு கேப்பா. ஐயோ, இது பெரிய கொடுமையாச்சே. ஆமா வினோதி, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது பத்துக்க. இப்ப பார்த்து எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேற கொடுத்துருக்கான். அது வேற எனக்கு மண்டை கலந்தால இருக்கு. ஆஃபீஸ்ல இருந்தா ஒரு ஆறு மணி வரைக்கும் ஆஃபீஸ்லயே இருக்கலாம். வீட்டுல இருந்து வேலை பார்க்கறதுக்கும் விட மாட்டாவ. இன்னைக்கு வர கார்த்திக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு வீட்டுக்கு வந்திருக்கான். என்னன்னே சொல்லுங்க, கார்த்திக்கு என்ன பிரச்சனை? ராமு, உனக்கு அவன் ஃபோன் பண்ணலையோ? இல்ல, நான் எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து கார்த்தியும் ஆதியும் பொங்கலுக்கு அன்னைக்கு ஃபோன் பண்ணாவ, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணவே இல்லை. நான் பிஸியா இருப்பேன்னு அவங்களாவே நினைச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்காவ. ஆதிக்கு நான் இடையில ஒரு வாட்டி ஃபோன் பண்ணேன், எடுத்து ஒரு பத்து நிமிஷம் பேசினா, அப்புறம் நான் திருப்பி கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வச்சான். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணவே இல்லை. பொங்கலும் முடிஞ்சு இவ்வளோ நாளாயாச்சு, அவன் சென்னையில இருந்து என்னைக்கு வரப்போறான்னு தெரியல.
கார்த்தி உனக்கு ஃபோன் பண்ணியிருப்பான்ல நினைச்சேன். அவன் எனக்கு ஃபோன் பண்றதே கிடையாதுனே. நானும் ரெண்டு மூணு வாட்டி அடிச்சேன். இன்னைக்கு கூட மத்தியானம் போல கூப்பிட்டேன், ஃபோனை எடுக்கவே இல்லை. ஏன்னு தெரியல, என்னன்னே பிரச்சனை. வழக்கம் போலதான் அவங்க அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டாவ. ஓ அதுவா, அவர் திரும்ப வந்துட்டாரா? அவர் வந்தாலே பிரச்சனை தான். அப்புறம் அவன் மூஞ்சியே பார்க்க சகிக்காது. அவர் ஏதாவது சொல்லிட்டான்னா அப்புறம் இவன் இருந்து புலம்பிட்டே இருப்பான். அவனை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவனுக்குன்னு ஒரு வேலை, அவனுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் ஆசைப்படுறான். இது ரெண்டு கூடவா அவங்க அப்பாவால சம்மதம் சொல்ல முடியாது. ஆமா, அவங்க அப்பா கொஞ்சம் அப்படிதான் சொல்லியிருக்கான். ச்சே, இப்படியெல்லாம் இருந்தா எவ்வளவு கஷ்டம். வேலையும் கட்டுற பொண்டாட்டியும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு பிடிச்சா நம்ம அதெல்லாம் பண்ண முடியும். ஒரு அளவு வரைக்கும் அவங்க சொல்லதை கேட்கலாம், அவங்க அட்வைஸை எடுத்துக்கிடலாம். நம்ம லைஃப் லாங் அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு தானே. கார்த்தியோட அப்பா அப்படிதான் இருக்காரு போல இருக்கு. ஆமாண்ணே, அவன் சொல்லியிருக்கான். ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவனை பார்க்கும்போதே. எங்களால் இந்த விஷயத்துல என்ன பண்ண முடியும்? அது அவனோட ஃபேமிலி ப்ராப்ளம் இல்லையா? மற்றபடி எந்த ஹெல்ப்னாலும் நானும் அதையும் பண்ணுவோம். ஆனால் இந்த ஒன்று தான் அவங்க அப்பா கிட்ட நம்மளால பேச முடியாது. அதனால தான் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும். பாவம் கீர்த்தியும் அந்த அவங்க அம்மாவையும் நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவங்கெல்லாம் ரெண்டு பேரும் மொத்தமாவே அவங்க அப்பா கண்ட்ரோல் தான் போல இருக்கு. சரி, இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்கானோ? ஆமா ராமு, அங்கே தான் இருக்கான். நைட்டு சாப்பாடு பண்ணி கொடுத்துட்டு நீ கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்திருக்கேன். கடைசியா என்ன முடிவுன்னே எடுத்திருக்கான்? என் ஃப்ரெண்டோட கம்பெனியில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்கு, அதனால ரெஸ்யூம் அனுப்பி கொடுன்னு சொல்லியிருக்கேன். அவன் வேலைக்கு போனாதான் இந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால தான் அந்த ஃப்ரெண்டு கிட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன், கண்டிப்பாக அவனுக்கு இந்த வேலை கிடைச்சிரும். நான் அவன்கிட்ட எவ்வளோ நாளாக சொல்லிட்டே இருக்கேன்னு தெரியுமாண்ணே, ஒரு வேலையை பாரு, பார்த்தேன்னா வீட்டில் இருக்கிற பாதி பிரச்சனை முடியும் அப்படின்னு. அவன் தான் கேட்காம சுத்திட்டு இருந்தான். சரி, மேல் படிப்பாவது படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான்னு பார்த்தா அதுவும் வேண்டாம், இதோட போதும், நான் வேலைக்கு தான் போக போறேன் அப்படின்னா. இல்லைன்னா வேலைக்கு போயிட்டே நான் கரஸ்ல ஏதாவது கோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருந்தான். ஆனால் அதுக்கான முயற்சி எடுக்கவே இல்லை. ஆமா, அதுக்கு காரணம் கூட இப்பதான் சின்ன பொண்ணு சொன்னான். ஏதோ பிள்ளைய லவ் பண்றானாம பக்கத்து தெருவுல. யாருன்னு சொன்னாவ? கார்த்தியா? ம் ம் எனக்கு சொல்லணும்னு நினைச்சு சொன்ன மாதிரி தெரியல, வாய் தவறி என் பொண்டாட்டி வாயில வந்துடுச்சு. பக்கத்து தெருவில் ஏதோ ஒரு பிள்ளை, அவ்வளோதான் சொன்னான். அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை. ஏம்மா நல்லதா போச்சு. சுவாணி விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான். இந்த அண்ணன் எல்லாரையும் தப்பா நினைப்பாவ. உனக்கு எதுவும் தெரியுமா? அது ஆ சொல்லிட்டு இருந்தானே, ஆனா எனக்கு அவ்வளோ டீப்பா எல்லாம் தெரியாது. அப்படியா, சரி சரி, அவனை வந்து ஒரு நல்ல வேலைக்கு போக சொல்லு, அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கிடலாம். ஆ சரிண்ணே சொல்லுங்க. அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல கால் நாட்ட போறவ. ஆமா, ரெண்டு வருஷம் கழிச்சு கொடை வருது. நல்ல வேலை நான் இங்க வந்துட்டேன், இல்லைன்னா கோயில் கூடயே லைவா பார்த்துட்டு அங்கிருந்து அழுது புலம்பிட்டு இருப்பேன். நல்ல வேலை ஜனனியை கல்யாணம் பண்ணி இங்கேயே வேலை கிடைச்சதுனால நான் தப்பிச்சேன். என்னதான் இருந்தாலும் எந்த வெளியூர்ல இருந்தாலும் கொடைன்னு வரும்போது எல்லாரும் வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம கோயில் திருவிழாக்காண்டி வந்த நான் கல்யாணமும் பண்ணி வேலையும் வாங்கியாச்சு. ஆமாண்ணே, கோயில் கொடைக்குள்ள பொதுக்கூட்டம் எதுவும் வச்சிருந்தாவளா உங்களுக்கு எதுவும் தெரியுமா? நானும் ஆஃபீஸ் வேலையில பிஸி ஆயிட்டேன். உமாக்கு வேற இப்படி இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் அட்டன் பண்ண முடியல. இல்லண்ணே, நாளைக்கு சாயந்தரம் தான் பொதுக்கூட்டம் வச்சிருக்காங்களாம், கடைசி பொதுக்கூட்டம் போல இருக்கு. அப்படியா, நீங்க போறீங்களா? போகணுன்னு தான் இருக்கேன், பார்ப்போம். டைம் கிடைச்சதுன்னா அப்படியே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும். கால் நாட்டுறது எத்தனை மணிக்குன்னே தெரியுமா? எட்டரை ஒன்பது மணின்னு சொன்னாவ. எட்டரை ஒன்பது மணிக்கு உள்ளாடி முடிச்சிடணும் அப்படின்னாவ. அவ்வளோ சீக்கிரமாவா வச்சிருக்காங்க? வீட்டில் உள்ளவங்களெல்லாம் ரெடியாக்கி கிளப்பி கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஆமா, அதான் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டே. ஜனனியும் உங்க அம்மாவும் எப்படி நல்லா ஒற்றுமையா இருக்காவளா இல்ல சண்டை எதுவும் இருக்கா? மாமியார் மருமக சண்டை இப்ப வரைக்கும் அது எதுவும் இல்ல, நல்லா தான் இருக்காவ. இதுக்கப்புறம் என்ன ஆகுமோ தெரியல, பாப்போம்.
சத்யா, ஏன் படுத்தே கிடக்க? ரெடி ஆகலையா? நான் இன்னைக்கு காலேஜ் போகல. காலேஜ் போகலையா? ஏன், எதுக்கு? எது எனக்கு உடம்பு சரியில்லைல, அதுக்கு தான். எது வயிற்று வலின்னா காலேஜ் போகாம இருக்க? ஆமா சோனி, நல்ல வயிற்று வலியா இருக்கு, கை கால்லாம் ஒரே வலியா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு அம்மா போண்டா சொன்னவ. இது அம்மா போவாண்டா சொன்னவளா? எடி உனக்கு ஏன் என்ன நிம்மதியா படுக்க விட மாட்டியா? வந்துட்டா, உனக்கு பரிச்சை தானே, போ ஸ்கூலுக்கு. எம்மா எம்மா இங்க வாமா. எடி எதுக்கு இப்ப காதுக்கு கிடந்து அலறிட்டு இருக்க? ஸ்கூலுக்கு போக வேண்டியதானே? சத்யா நீ பேசாம இருந்துக்க. சுவாணி பொம்பளை பிள்ளை தானே நீ, என்ன சத்தம் போட்டு அலறுக நீ? இந்த சத்தம் அடுத்த தெரு வரைக்கும்ல கேக்கும். எம்மா மறைக்காத, தள்ளி நின்னு. எடி உடம்பு சரியில்லைன்னா இன்னைக்கு காலேஜ் போகாம லீவ் போட்டேன், போ உள்ள போய் படி. எம்மா கொஞ்ச நேரம் இதுல படுத்துக்கிட்டேம்மா. உனக்கு என்ன, எதுக்கு அலறிட்டு இருந்த? ஏம்மா அவ இப்ப எதுக்கு காலேஜ் போகாம இருக்கா? எடி அவ போகணுமா வேண்டாமான்னு நான் பாத்துக்கிட்டேன், உனக்கு என்ன? ஆமா நீ எதுக்கு குதிச்சிட்டு இருக்க? போகணுமா வேண்டாமான்னு நான் டிசைட் பண்ணுவேன். நல்லா இருக்குமா உங்க நியாயம்? எடி உனக்கு இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னு நீ காலங்காத்தாலே கத்திட்டு இருக்க? உனக்கு ஸ்கூலுக்கு இன்னும் நேரம் இல்லையா? எம்மா எனக்கும் தான் இந்த மாதிரி வயிற்று வலி, கால் வலி, கை வலி, தலை வலி எல்லா வலியும் வரும். அப்பெல்லாம் ஒரு நாள் கூட நீ லீவ் போட்டு வீட்டுல நின்னு சொன்னது கிடையாது. இவளுக்கு மட்டும் என்ன கொம்பா இருக்கு? அவளுக்கு வயிற்று வலினா என்ன, காலேஜ் போயிட்டு ரொம்ப முடியலன்னா திருப்பி வரணும். அவளுக்கு மட்டும் எதுக்கு லீவ் போட்டு வீட்டுல நிப்பாட்டி வச்சிருக்க? பேசாம அவளை ரெடி ஆகி காலேஜ் போக சொல்லு. இடி அதிக பிரச்சனை, ரொம்ப பேசாத சரியா? அவ என்ன பண்ணணும் வேண்டாம்னு நான் பாத்துக்கேன், நீ ஸ்கூலுக்கு கிளம்பு. எம்மா எதுக்குமா இப்படி பண்ணுக? ரெண்டு பேரையும் பிரிச்சு பாக்கல நீ? ஆமா மூத்த பிள்ளை தானே எப்பவுமே செல்ல பிள்ளை. என்னன்னா நீ குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்துட்டு வந்திருப்பியான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. எம்மாடா. எடி என்ன? எம்மா நல்ல வேலை, இந்த விஷயத்தை எப்படி நம்ம சுவானிட்ட சொல்லுதுக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்ல, ஒரு வழியா அவளே புரிஞ்சுக்கிட்டா அவளை குப்பை தொட்டியில தான் எடுத்துட்டு வந்திருக்குன்னு. சுவானி நீ சொன்னது கரெக்ட் தான், உன்னை குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ உனக்கு ஒன்றரை வயசு, அதனால ஒன்னும் ஞாபகம் இல்ல. எம்மா சுவானியை எடுத்துட்டு வரும்போது என்ன குட்டியா இருந்த பத்தியம்மா. இடி நிப்பாட்டிக்க இதோட. சுவானி என்ன நல்லா உத்து பாரு, அப்படியே அம்மையை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கா? அப்படியே உன் மூஞ்ச பாரு, நீ அம்மைய மாதிரி இல்ல அப்பா மாதிரி இல்ல. அப்போ உன்னை குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்காவ. சத்யா வாயை மூடிட்டு படிக்கணும் படுத்துறி, இல்லன்னா நீ கிளம்பி காலேஜ் போ. ஏம்மா என்ன இருந்தாலும் சுவானிக்கு தெரிய வேண்டியதானம்மா. சத்யா காலையிலே அடி வாங்கி பிடிக்காத, பேசாம படுத்துரு. ஏம்மா எனக்கு குப்பை தொட்டியில இருந்தாமா எடுத்துட்டு வந்த? அவ கிழக்கா கிறுக்கி, அவளுக்கு வயிற்று வலியில மண்டை கலந்துட்டு. நீ பள்ளியோடத்தே கிளம்பு, லேட் ஆயிட்டு. எம்மா உண்மை தெரியாம நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேன். போவாத, அந்தால கடை எனக்கு என்ன வந்துச்சு? உனக்கெல்லாம் பீஸ் கொடுத்து உன்னை பள்ளியோடத்துல படிக்க வைக்க மாட்டியா? அப்பமே உன்னை மாடு மாக்கி விட்டுருக்கணும். நாலு மாடே ஆடே வாங்கி மாக்கி விட்டுருந்தேன்னா இன்னைக்கு பாலுக்கு பாலும் கிடைச்சிருக்கும், எங்க பைசாவும் மிச்சம் பெற்றிருக்கும். உங்க ரெண்டு பேரையும் படிக்க விட்டது நான் பண்ண தப்பு. இல்லன்னா சொல்லுங்கடி, ஆளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பத்தி கல்யாணம் பண்ணி வைக்கும்.
சுவாணி, நீ இந்த வீட்ல பிறக்கலன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணாத சுவாணி. உன்னை குப்பை தொட்டில இருந்து எடுத்ததா இருந்தாலும் நீ என்னைக்கு என் செல்ல தங்கச்சி தான், சரியா? போட்டி எருமை குண்டு பூசணிக்கா. பரவாயில்ல டி, நான் அம்மைய மாதிரி நல்லா குண்டா இருக்கேன், அப்பாவும் நல்லா குண்டு குண்டா இருக்காரு. நீ யார மாதிரி இப்படி நெடு நெடுன்னு வளர்ந்து போனேன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்க அம்மா உண்மையான அம்மா அப்பா வந்து நல்லா நெட்டையா ஹைட்டா இருப்பாவளோ? சத்யா சும்மா இருந்துக்க பாத்துக்க. சரி சரி அழாத, என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை உனக்கு தெரியதான் வந்திருக்கும். அது இப்ப தெரிஞ்சுட்டு ஒன்னும் ஃபீல் பண்ணாத. அதான் அம்மா அப்பாவும் நம்ம பிள்ளையா நினைச்சு உன்னை படிக்க வைக்காங்கல்ல, அதனால நல்லா படிச்சு காலேஜுக்கெல்லாம் போய் சீட்டு வாங்கணும், சரியா? வாயை மூடிட்டு போட்டி. எம்மா எம்மா ஏம்மா எனக்கு டிஃபன் பாக்ஸ் தரல? எனக்கு காலையிலே மத்தியானமும் கிளாஸ் இருக்குமா, எக்ஸ்ட்ரா கிளாஸ். அதனால இன்னைக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்லிருக்காவ. சுவாணி, அந்த டேபிள் மேல ஐம்பது ரூபாய் வச்சிருக்கேன், இன்னைக்கு நீ கேண்டீன்ல வாங்கி சாப்பிடுங்கம்மா. அக்கா இன்னைக்கு காலேஜ் போகாதனால ஒண்ணும் பண்ணல மக்களே. ஐயோ ஐயோ சுவாணி, அம்மா சொன்னது கேட்டியா? நான் காலேஜுக்கு போகாததுனால அம்மா எதுவுமே சமையல் பண்ணலையா. நான் காலேஜுக்குலாம் போயிட்டு வந்து இருந்தாதான் உனக்கு டிஃபன் பாக்ஸ். நான் போகலன்னு வச்சுக்கோயேன், எனக்கு மத்தியானம் சாப்பாடு அம்மா நல்லா சூடு சூடா பண்ணி தருவா. நீ எங்க சாப்பிடுவ? கேண்டீன்ல. சப்பையா இருக்கும். இப்பவுமே தெரிஞ்சுக்கோ சுவாணி, நீ குப்பை தொட்டி தான். போட்டி இருந்துச்சு எருமை சுவாடா புட்டி. சரிடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கா இருந்தாலும் உண்மை தெரியும் போது கொஞ்சம் கஷ்டம், கோவம், வெறுப்பு இதெல்லாம் வரதான் செய்யும். எனக்கு நல்லா புரியுது. சத்யா, எனக்கெல்லாம் உன்னை பிடிக்கவே பிடிக்காது. எனக்கும் தாட்டி உன்னை ஃபர்ஸ்ட் குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தது எனக்கு ஒன்றும் பிடிக்கவே இல்லை. எப்ப உமலுக்கு என்ன நாத்தம் அடிச்சதுன்னு தெரியுமா? சாயந்தரம் அப்பா வரட்டுடி, இன்னைக்கு நான் அப்பாட்ட சொல்லி கொடுத்து உனக்கு அடி வாங்கி தரேனான்னு பாரு. சரி சரி பரவாயில்ல, நான் பாத்துக்கிட்டேன், நீ போயிட்டு வேணா. இன்னைக்கு வேற டிவியில நிறைய படம் போட்டிருக்காவ. நான் எனக்கு பிடிச்ச படம் எல்லாம் போடுதாவ. மாதிரி உனக்கு ஒரு படம் நல்லா பிடிக்கும்ல, ஆனந்தம் அப்படின்ட்டு அந்த படமும் இன்னைக்கு டிவியில போடுறாங்க. அழகா ஸ்கூல் லீவ் போட்டிருக்கலாம். நான் ஒன்னும் உன்ன மாதிரி இல்ல, எனக்கு இன்னைக்கு டெஸ்ட் இருக்கு, அதனால நான் ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும். சரிம்மா நீ போ, போய் டெஸ்ட் எழுதிட்டு வானா. கீரிக்கி, எனக்கு தெரிஞ்சு இவளை தான் குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருக்கணும். யார மாதிரி போனான்னே தெரியல. சுவாணி பாய், பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சாயந்தரம் அக்கா உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். ஐயோ பாவம் சுவாணி, இன்னைக்கு பூரா இதை பத்தியே நினைச்சிட்டு இருப்பா. இன்னைக்கு சாயந்தரம் அப்பா வந்ததோடி அப்பாட்ட போய் கேப்பா, எப்பா என்ன நீங்க குப்பை தொட்டில இருந்தா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு. ஐயா, அம்மைக்கு பர்த்டே கேக் வாங்குறதுக்கு இவகிட்ட பைசா கொடுத்து விடணும்னு நினைச்சேனே, மறந்து போயிட்டு. இப்ப என்ன செய்யுதுக்கு? சாயந்தரம் நம்ம தான் போக வேண்டியது இருக்கு.